அனைவருக்கும் வணக்கம். முழு முதற் கடவுள் என்று போற்றப்படும் விநாயகப் பெருமானின் வழிபாடு அதுதான் பிள்ளையார் சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் வரும். சரி, இந்த விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு எதனால்? எந்த ஒரு விஷயத்துலையுமே தடங்கள் இருந்தால் அந்த தடங்கள், தடைகள் இதை எல்லாமே தகர்த்து நாம் எடுக்கும் காரியம் ஜெயமாக வெற்றியடைய விநாயகர் வழிபாடு தேவை. எளிமையான வழிபாடு. ஆற்றங்கரையிலும் இருப்பார், குளத்தங்கரையிலும் இருப்பார். மஞ்சளில் பிடிச்சாலும் வருவார். சாணம், சொல்லப்போனால் கொழுக்கட்டை மாவில் கூட சின்னதாக பிள்ளையார் பிடிக்கிற பழக்கம் நம்ம நாட்டு பெண்மணிகள் கிட்ட உண்டு. இன்றைக்கும் உங்களுக்கு காரியத்தடையா? சிவபெருமான் முப்புறம் எரிக்க சென்றாராம். அப்போ தேவர்கள் விநாயகரை வணங்க மறந்து விட்டார்களாம். அதனால் ஒரு திருவிளையாடல் பண்ணார். அவங்க அப்பா தேரேறி கிளம்பும் பொழுது சிவனார் தேரின் அச்சை முறிச்சிட்டார். முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா அப்படின்னு ரொம்ப அழகாக அருணகிரியாரும் பாடுறார். அப்போ தேவர்கள் எதனால் சிவபெருமானுடைய தேருக்கே அச்சாணி உடஞ்சிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படும் பொழுது அப்போ தான் அவர்கள் விநாயகரை மறந்த அந்த ஒரு செயல் ஞாபகத்துக்கு வருது. அப்போ பிள்ளையார்கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் தொடக்கம் நீங்கள் தான், உங்களை மறந்துட்டோம், தவறு அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமானுக்கு ஒப்பான மூன்று கண் உடைய தேங்காவை உடையுங்கள், நான் சாந்தி அடைவேன், என்னுடைய மனம் குளிர்ச்சி அடையும்னு சொன்ன உடனே சிதறு தேங்காயாக முக்கண் தேங்காயை உடைத்து அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கி சிவபெருமானிடம் வேண்டினார்கள். அந்த முப்புறத்தை சிவனார் எரித்தார். இது வரலாறு. அப்போ அந்த காலம் தொட்டே எந்த ஒரு விஷயத்துக்குமே தடங்கள் இல்லாமல் இருக்கணும்னா பிள்ளையாருக்கு ஒரு செதறு தேங்காவை உடைச்சிட்டு ஆரம்பிச்சோன்னா அந்த காரியம் ஜெயமாகும். ஆறு ஆதாரங்கள் உடம்புல இருக்கு. குண்டலினி சக்தி நமக்கு இறையருளை பெறுவதற்கு மேலெழும்ப வேண்டும்னா ஆதாரமாக இருக்கக்கூடிய முதல் நிலை மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை எழுப்பும் சக்தி விநாயகர் சக்தி. இதை தான் பிள்ளையாரை போற்றும் விநாயகர் அகவலில் நம்முடைய ஔவையாரும் பாடுகின்றார்கள். அதனால் அனைவரும் விநாயகருடைய அருளை பெறுவோம். ஒரு செதறு தேங்காவை போட்டு வெற்றி கொடு விநாயகா என்று அழைத்தால் எளிமையான தெய்வம். ஏன் பெரிய தலை? அவர் தலை முழுக்க அறிவு, சின்ன கண் எதையோ கூர்ந்து கவனிக்கும் அந்த கவனத்தின் அறிகுறி. அதனால் குட்டு தலையில் போடும் பொழுது மூளையில் உள்ள நாணங்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. தோப்பிற்கரணம் சூப்பர் யோகா என்று வெளிநாட்டவரும் கொண்டாடுகின்றார்கள். அதனால் விநாயகர் வழிபாடு முழுக்க மருத்துவம், அறிவியல் இதெல்லாம் தான். அந்த முழுமுதற் கடவுளை தும்பிக்கையான் மீது நம்பிக்கை வைப்போம், எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவோம். கணேசா சரணம். நன்றி, வணக்கம்.